ரீசெண்டா நம்ம திருக்காட்டுப்பள்ளியை கலக்கிட்டு இருக்க சூர்யா சதீஷ் A to Z event அவங்க நம்பர் 1 டோல்கேட் ஸ்ரீ நாராயண மஹால்ல ஆர்கனைஸ் பண்ணியிருந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அங்கே போயிருந்தோம். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல ஜெண்டை மேளம், DJ with welcome dance, decoration, ice cream, beeda, popcorn, cotton கேண்டீன் சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பொண்ணு மாப்பிள்ள அவங்க கழுத்துல போட்டிருந்த மாலையுமே இவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் எலகண்டா பார்க்க அழகா இருந்துச்சு. அதுலயும் இவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைரோ என்ட்ரி ரெடி பண்ணியிருந்தாங்க. வேற லெவலா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்ல இவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்த டிஜே பத்தி சொல்லியே ஆகணும். பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் இல்லாம சுத்தி இருந்த எல்லாருமே ஆட வச்சுட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு. இவங்க மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் பிளஸ் ஊர்ல நடக்கிற கோவில் திருவிழா எல்லாத்துக்குமே சூப்பரா A to Z event பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க வீட்டு விசேஷமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஊர் கோவில் திருவிழாவா இருந்தாலும் சரி, நம்ம சூர்யா சதீஷ் A to Z ஈவெண்ட்டை புக் பண்ணி கிராண்டா செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீசெண்டா நம்ம திருக்காட்டுப்பள்ளியை கலக்கிட்டு இருக்க சூர்யா சதீஷ் A to Z event அவங்க நம்பர் 1 டோல்கேட் ஸ்ரீ நாராயண மஹால்ல ஆர்கனைஸ் பண்ணியிருந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அங்கே போயிருந்தோம். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல ஜெண்டை மேளம், DJ with welcome dance, decoration, ice cream, beeda, popcorn, cotton கேண்டீன் சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பொண்ணு மாப்பிள்ள அவங்க கழுத்துல போட்டிருந்த மாலையுமே இவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் எலகண்டா பார்க்க அழகா இருந்துச்சு. அதுலயும் இவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைரோ என்ட்ரி ரெடி பண்ணியிருந்தாங்க. வேற லெவலா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்ல இவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்த டிஜே பத்தி சொல்லியே ஆகணும். பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் இல்லாம சுத்தி இருந்த எல்லாருமே ஆட வச்சுட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு. இவங்க மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் பிளஸ் ஊர்ல நடக்கிற கோவில் திருவிழா எல்லாத்துக்குமே சூப்பரா A to Z event பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க வீட்டு விசேஷமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஊர் கோவில் திருவிழாவா இருந்தாலும் சரி, நம்ம சூர்யா சதீஷ் A to Z ஈவெண்ட்டை புக் பண்ணி கிராண்டா செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீசெண்டா நம்ம திருக்காட்டுப்பள்ளியை கலக்கிட்டு இருக்க சூர்யா சதீஷ் A to Z event அவங்க நம்பர் 1 டோல்கேட் ஸ்ரீ நாராயண மஹால்ல ஆர்கனைஸ் பண்ணியிருந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அங்கே போயிருந்தோம். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல ஜெண்டை மேளம், DJ with welcome dance, decoration, ice cream, beeda, popcorn, cotton கேண்டீன் சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பொண்ணு மாப்பிள்ள அவங்க கழுத்துல போட்டிருந்த மாலையுமே இவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் எலகண்டா பார்க்க அழகா இருந்துச்சு. அதுலயும் இவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைரோ என்ட்ரி ரெடி பண்ணியிருந்தாங்க. வேற லெவலா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன்ல இவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்த டிஜே பத்தி சொல்லியே ஆகணும். பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் இல்லாம சுத்தி இருந்த எல்லாருமே ஆட வச்சுட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு. இவங்க மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் பிளஸ் ஊர்ல நடக்கிற கோவில் திருவிழா எல்லாத்துக்குமே சூப்பரா A to Z event பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க வீட்டு விசேஷமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஊர் கோவில் திருவிழாவா இருந்தாலும் சரி, நம்ம சூர்யா சதீஷ் A to Z ஈவெண்ட்டை புக் பண்ணி கிராண்டா செலிப்ரேட் பண்ணுங்க.